தூத்துக்குடி மாநகராட்சி நான்காவது மேயராக மறைந்த திமுக மாவட்ட செயலாளர் என். பெரியசாமியின் மகன் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேயர் ஜெகன் பெரியசாமியை தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் மேயர் நாற்காலியில் அமர வைத்து செங்கோல் வழங்கினர். தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள அறுபது காலியிடங்களுக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் திமுக நாற்பத்தி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி மூன்று இடங்களிலும் இடதுசாரிகள் தலா ஒவ்வொரு இடங்களிலும் அதிமுக நான்கு இடங்களிலும் சுயேச்சைகள் நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றன. இதில் வெற்றி பெற்ற சுயேச்சைகள் மூன்று பேர் திமுகவில் இணைந்து கொண்டதால் திமுகவின் பலம் நாற்பத்தி ஏழாக உயர்ந்தது. இந்த நிலையில் மாநகராட்சி மேயராக மறைந்த திமுக மாவட்ட செயலாளர் பெரியசாமியின் மகன் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி என திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி இன்று தூத்துக்குடி மாநகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்ற மறைமுக தேர்தலில் திமுக சார்பில் இருபதாவது வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜெகன் பெரியசாமி வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரை எதிர்த்து யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் போட்டியின்றி அவர் மேயராக தேர்வு செய்யப்பட்டதாக மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் மேயர் நாற்காலியில் ஜெகன் பெரியசாமியை அமர வைத்து நூற்றி பதினோரு பவுன் தங்கச் சங்கிலி மற்றும் செங்கோல் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து ஜெகன் பெரியசாமி மேயராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் ஜெகன் பெரியசாமி தாயார் மற்றும் அவரது குடும்பத்தினர், மாநகராட்சி ஆணையர் சார்ஸ்ரீ, மாநகராட்சி பொறியாளர் மாநகராட்சி செயற்பொறியாளர் சரவணன், மாநகராட்சி உதவி ஆணையர்கள் சந்திரமோகன் சேகர், மாநகராட்சி அதிகாரிகள் காந்திமதி, பிரின்ஸ், தனசிங், உதவி செயற்பொறியாளர் ஆறுமுகம், சுகாதார அலுவலர் ராஜசேகர், ஸ்டாலின், ஹரிகணேஷ், காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் A P C V Shanmugam, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் மீராஷா, திமுக மாவட்ட அவைத் தலைவர் செல்வராஜ், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட பிரதிநிதிகள் கதிரேசன், சக்திவேல், சைவ திருக்கீதா செல்வமாரியப்பன், பகுதிச் செயலாளர்கள் சுரேஷ்குமார், ரவீந்திரன், ஜெயக்குமார், நிர்மல், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பாலன், வட்டச் செயலாளர்கள் கங்கா ராஜேஷ், ரவீந்திரன், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூரியகாந்த், ராஜா சுரேஷ்குமார், மீனவர் அணி டேனியல், மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், கலைச்செல்வி, ஜாக்லின் ஜெயா, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரபோஸ், எடின்டா, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், கோட்டுராஜா, மதிமுக மகாராஜன் மற்றும் வியாபாரிகள், அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் மேயருக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.